வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், குரூப் 4 உடைய மறுதேர்வு நடக்குமா நடக்காதா, மறுதேர்வு நடக்கும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கும் அப்படின்றத நம்பிதான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட போறேன். நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 மறுதேர்வு நடக்குமா, உயர்நீதிமன்ற உத்தரவு இதுவரை இல்லாத அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ குரூப் 4ல மறுதேர்வு நடக்குமா நடக்காதா, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு பதில் வந்து நான் இப்ப சொல்லிடுறேன். ஒரே ஒரு விஷயத்த நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம், நிறைய பேர் குரூப் 4 மறுதேர்வு நடக்கும்ன்றது வாய்ப்புகள் இல்லை. 0.00001% கூட குரூப் 4 உடைய மறுதேர்வுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணி பர்ஃபெக்டா முடிச்சுட்டு அரசு தரப்புல இருக்கு. அதனால குரூப் 4க்கு மறுதேர்வுன்றது தயவு செய்து எல்லாருமே மறுதேர்வு வைப்பாங்க, நான் இந்த இதை நான் திரும்ப ஃபாலோ பண்றேன்னு தயவு செய்து அப்படின்ட்டு சொல்லி நம்பாதீங்க. நிறைய கோச்சிங் சென்டர் இப்படிதான் சொல்றாங்க, அதையும் நீங்க நம்ப வேண்டாம். குரூப் 4 மறுதேர்வு எல்லாம் கிடையாது. ஒரே தேர்வு இந்த ஆண்டுல ஆனுவல் பிளான்ல என்ன வெளியிட்டாங்களோ அது கண்டிப்பா நடத்தி முடிச்சுட்டாங்க. அபிஷியல் ஆன்சர் கீஸும் வெளியிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படிங்க குரூப் 4 உடைய மறுதேர்வு நடக்கும்? இதுக்கெல்லாம் யாருக்காச்சும் பதில் சொல்ல முடியுமா? சோ இந்த வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. குரூப் 4ல மறுதேர்வுன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. ஓகேங்களா? ஒரே தேர்வு, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, எல்லாம் எந்த இஷ்யூ இல்லை. So no issue. So இப்ப ஏன் கட் ஆஃப் மார்க்கை பத்தி ஏன் ஓலைச்சுவடியில கொஷின் எடுத்ததுனால வந்து பாத்தீங்கன்னா 145 மார்க்கு கீழே இருக்கு அப்படின்னா தயவு செய்து குரூப் 4ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100% வந்து வேலை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பேசிக்கா எனக்கு வந்து 130 கொஷின். ஸோ இங்க வந்து நான் ஃபர்ஸ்ட்ல நான் சொல்லிடுறேன், நான் சொல்றது எல்லாமே 200க்கு 140 130 கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ சம்டைம்ஸ் மார்க்குன்னு வரும். ஸோ நீங்க வந்து மார்க்குன்னு கன்வர்ஷன் நம்ம பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா 300க்கு கன்வர்ஷன் பண்ணோம். 300க்கு கன்வர்ஷன் கிடையாது. 200க்கு இவ்வளவு கொஷின்ஸ் நீங்க ரைட்டு, 130 கொஷின் ரைட்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் வேலைங்க. இல்லை யாராலும் அடிச்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு குரூப் 4ல டஃபா எடுத்திருக்காங்க. கொஷின் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டா இருக்கு. கஷ்டமான கொஷினை கொடுத்துருக்கிறதுனால எல்லாருமே குரூப் 4ல கட் ஆஃப் குறையும் தான் எதிர்பார்க்குறீங்க. அது உண்மைதான். ஸோ குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் கண்டிப்பாக குறையும், எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. மறுதேர்வுன்றது வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அதை நீங்க யாரும் நம்பி ஏமாற வேண்டாம் தான் நான் சொல்றேன். ஸோ TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் நிறைய பேருடைய கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லீஸ்டா தான் இருக்கு.
பணியிடங்களும் ரொம்ப கம்மியா இருக்கு. பணியிடங்கள் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா 100% குரூப் 4ல வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா என்கேஜ் பண்றாங்க. ஸோ அந்த ஃபாரஸ்ட் கார்டு கண்டிப்பா உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்கீங்க. ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அதுக்கு நீங்க வச்சிருப்பீங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத்து அந்த கேட்டகரிக்கும் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இருந்தாதான் இந்த ஆண்டு குரூப் 4ல நீங்க குவாலிஃபைடு பர்சனா உங்களால போக முடியும். ஓகேங்களா? ஸோ அரசு தேர்வுகளை அதிர வைத்த இந்த TNPSCன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு TNPSCல இவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கோச்சிங் சென்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த கொஸ்டின்ல தடுமாறுறாங்க. பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்ல படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 90 தான் எடுத்திருக்காங்க, தமிழ்லேயே பாஸ் பண்ணல. கோச்சிங் சென்டரே போகாம டெஸ்ட் எழுதுனாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட அவங்க எழுதின அளவுக்கு கூட கோச்சிங் சென்டர் போனவங்களால எழுத முடியல. அதனால மட்டும்தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் ஆஃப் அதிகமா போகும், கட் ஆஃப் அதிகமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அதெல்லாம் நம்ப வேண்டாம். கட் ஆஃப் கம்மி தாங்க, தயவு புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப லீஸ்டான கட் ஆஃப். குரூப் 4 தேர்வு முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எக்ஸாம் முடிஞ்சதுல இருந்து 90 நாட்கள்ல வெளியிடப்படும். ஓகேங்களா? ஒரு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 10,000 காலி பணியிடங்களுக்கு குரூப் 4ல மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. TNPSC தலைவர் அவர்கள் பிரபாகர் அவர்கள் விரைவில் நமக்கு ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் மதிப்பெண், இது வந்து பாத்தீங்கன்னா கல்வி வல்லுநர்களால் ப்ரிடிக்ட் செய்யப்பட்ட கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்க இந்த மதிப்பெண்கள் இருந்தா எனக்கு வேலை கிடைக்குமா, ஏன்னா வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க என்ன கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக இதுல இருந்து ஒரு 3 மதிப்பெண்கள் 5 மதிப்பெண்கள் குறைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர, அதிகரிச்சாலும் ஒரு 3 மதிப்பெண்கள் மட்டும்தான் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கே தவிர 100% அடிச்சு சொல்றேன், உங்களை கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, நீங்க கவலைப்பட வேணாம். நீங்க கவுன்சிலிங்க்கு உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தயாராகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் விஏஓ கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 150, ஸோ விஏஓக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 145, பிசி முஸ்லீம்க்கு 140, எம்பிசிக்கு 135, எஸ்சிக்கு 130, எஸ்சிஏக்கு 125, எஸ்டிக்கு 120ங்க. சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தா விஏஓக்கு ஜென்ரலுக்கு 130. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 151, பிசிக்கு 144, பிசி முஸ்லீமுக்கு 139, எம்பிசிக்கு 134, எஸ்சிக்கு 129, எஸ்சிஏக்கு 124, எஸ்டிக்கு 120ங்க. சேஃப் ஜோன் அப்படி பார்க்கலாம் 135ங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப forest watcher, forest guard, so இந்த மாதிரி கேட்டகரியில் வர நிறைய பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே இந்த கேட்டகரி தான். ஸோ ஜென்ரலுக்கு 145, பிசிக்கு 139, பிசி முஸ்லீம் 133, எம்பிசி டிஎன்சி 130, எஸ்சி 126, எஸ்சி 120, எஸ்டி 118, safe zone 120ங்க. Typist category நீங்க வரப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 140, பிசிக்கு 135, பிசி முஸ்லீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 124, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 116, சேஃப் ஜோன் 130ங்க. ஸ்டெனோடைபிஸ்ட் கேட்டகரிக்கு நீங்க வரப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 135, பிசிக்கு 133, பிசி முஸ்லீம்க்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 127, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 115, சேஃப் ஜோன் 120ங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் உங்க கையில இருக்கு எல்லா சான்றிதழ்களும், ஒன்னாவதுல இருந்து 12ஆம் வகுப்பு வர 10ஆம் வகுப்பு வர படித்த சான்றிதழ்கள், ஒன்னாவது எங்க படிச்சீங்க, ரெண்டாவது எங்க படிச்சீங்க, மூணாவது எங்க படிச்சீங்க, எங்கெங்க பள்ளி மாறினாலும் சரி, அதுக்கு பிஎஸ்டிஎம் தயவுசெய்து நீங்க வாங்கினா மட்டும்தான் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள். இல்லைன்னா பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் கேண்டிடேட் நீங்க கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலுக்கு 120, பிசிக்கு 118, பிசி முஸ்லீம் 115, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 110, எஸ்சிக்கு 108, எஸ்சிக்கு 107, எஸ்டிக்கு 105, சேஃப் ஜோன் 105ங்க. எஸ் சர்வீஸ்மேன், டிரான்ஸ்ஜெண்டர், டெஸ்டிடியூட்டோ, என்சிசி, ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி கேட்டகரியில் வர எல்லாத்துக்குமே கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரலுக்கு 118, பிசிக்கு 115, பிசி முஸ்லீம் 110, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 108, எஸ்சிக்கு 105, எஸ்சிக்கு 100, எஸ்டிக்கு 100, சேஃப் ஜோன் 100 எடுத்தாலே போதும். ஓகேங்களா? சேஃப் ஜோன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா சேஃப் ஜோன் நான் இப்போ சொல்ல போறேன். ஓகேங்களா? ஓவராலா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே. ஓகேங்களா? ஜென்ரலுக்கு பாக்குறப்ப 135, பிசிக்கு 130, பிசி முஸ்லீம் 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 125, எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 120, எஸ்சிஏக்கு 120, எஸ்டிக்கு 115. ஸோ இந்த கட் ஆஃப் இருந்துக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கவுன்சிலிங் நீங்க இப்போ இருந்தே தயாராகிக்கலாம். உங்களுடைய சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, கவுன்சிலிங் உங்க பேர் கண்டிப்பா கிடைக்கும். நன்றி. மீண்டும் வர அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல TNPSC Group 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், குரூப் 4 உடைய மறுதேர்வு நடக்குமா நடக்காதா, மறுதேர்வு நடக்கும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட மக்கள் வதந்திகளை கிளப்பிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கும் அப்படின்றத நம்பிதான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட போறேன். நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 மறுதேர்வு நடக்குமா, உயர் நீதிமன்ற உத்தரவு இதுவரை இல்லாத அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ குரூப் 4ல மறுதேர்வு நடக்குமா நடக்காதா, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கிட்ட வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு பதில் வந்து நான் இப்ப சொல்லிடுறேன். ஒரே ஒரு விஷயத்த நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம், நிறைய பேர் குரூப் 4 மறுதேர்வு நடக்கும்ன்றது வாய்ப்புகள் இல்லை. 0.00001% கூட குரூப் 4 உடைய மறுதேர்வுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணி பர்ஃபெக்டா முடிச்சுட்டு அரசு தரப்புல இருக்கு. அதனால குரூப் 4க்கு மறுதேர்வுன்றது தயவு செய்து எல்லாருமே மறுதேர்வு வைப்பாங்க, நான் இந்த இதை நான் திரும்ப ஃபாலோ பண்றேன்னு தயவு செய்து அப்படின்ட்டு சொல்ல நம்பாதீங்க. நிறைய கோச்சிங் சென்டர் இப்படிதான் சொல்றாங்க, அதையும் நீங்க நம்ப வேணாம். குரூப் 4 மறுதேர்வு எல்லாம் கிடையாது. ஒரே தேர்வு இந்த ஆண்டுல ஆனுவல் பிளான்ல என்ன வெளியிட்டாங்களோ அது கண்டிப்பா நடத்தி முடிச்சுட்டாங்க. அபிஷியல் ஆன்சர் கீஸும் வெளியிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படிங்க குரூப் 4 உடைய மறுதேர்வு நடக்கும்?
இதுக்கெல்லாம் யாருக்காச்சும் பதில் சொல்ல முடியுமா? சோ இந்த வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. குரூப் 4ல மறுதேர்வுன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. ஓகேங்களா? ஒரே தேர்வு, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, எல்லாம் எந்த இஷ்யூ இல்லை. So no issue. So இப்போ ஏன் கட் ஆஃப் மார்க்கை பத்தி ஏன் ஓலைச்சுவடியில கொஷின் எடுத்ததுனால வந்து பாத்தீங்கன்னா 145 மார்க்கு கீழே இருக்கு அப்படின்னா தயவு செய்து குரூப் 4ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100% வந்து வேலை கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பேசிக்கா எனக்கு வந்து 130 கொஷின். ஸோ இங்க வந்து நான் ஃபர்ஸ்ட்ல நான் சொல்லிடுறேன், நான் சொல்றது எல்லாமே 200க்கு 140 130 கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ சம்டைம்ஸ் மார்க்குன்னு வரும். ஸோ நீங்க வந்து மார்க்குன்னு கன்வர்ஷன் நம்ம பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா 300க்கு கன்வர்ஷன் பண்ணோம். 300க்கு கன்வர்ஷன் கிடையாது, 200க்கு இவ்வளவு கொஷின்ஸ் நீங்க ரைட்டு, 130 கொஷின் ரைட்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் வேலைங்க. இல்லை யாராலும் அடிச்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு குரூப் 4ல டஃபா எடுத்திருக்காங்க. கொஷின் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டா இருக்கு, கஷ்டமான கொஷினை கொடுத்துருக்கிறதுனால எல்லாருமே குரூப் 4ல கட் ஆஃப் குறையும் தான் எதிர்பார்க்குறீங்க. அது உண்மைதான். ஸோ குரூப் 4 உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் கண்டிப்பாக குறையும், எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. மறுதேர்வுன்றது வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அதை நீங்க யாரும் நம்பி ஏமாற வேண்டாம் தான் நான் சொல்றேன். ஸோ TNPSC group 4 உடைய கட் ஆஃப் நிறைய பேருடைய கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லீஸ்டா தான் இருக்கு. பணியிடங்களும் ரொம்ப கம்மியா இருக்கு. பணியிடங்கள் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா 100% குரூப் 4ல வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றாங்க. ஸோ அந்த ஃபாரஸ்ட் கார்டு கண்டிப்பா உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்கீங்க. ஃபாரஸ்ட் வாட்சருக்கு அதுக்கு நீங்க வச்சிருப்பீங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் ட்ரைபல் யூத் அந்த கேட்டகரிக்கும் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இருந்தாதான் இந்த ஆண்டு குரூப் 4ல நீங்க குவாலிஃபைடு பர்சனா உங்களால போக முடியும். ஓகேங்களா? ஸோ அரசு தேர்வுகளை அதிர வைத்த இந்த டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்சில இவ்வளவு கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கோச்சிங் சென்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த கொஷின்ல தடுமாறுறாங்க. பெரிய பெரிய கோச்சிங் சென்டர்ல படிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 90 தான் எடுத்திருக்காங்க, தமிழ்லேயே பாஸ் பண்ணல. கோச்சிங் சென்டரே போகாம டெஸ்ட் எழுதுனாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட அவங்க எழுதின அளவுக்கு கூட கோச்சிங் சென்டர் போனவங்களால எழுத முடியல. அதனால மட்டும்தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் ஆஃப் அதிகமா போகும், கட் ஆஃப் அதிகமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அதெல்லாம் நம்ப வேண்டாம். கட் ஆஃப் கம்மி தாங்க, தயவு புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப லீஸ்டான கட் ஆஃப். குரூப் 4 தேர்வு முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எக்ஸாம் முடிஞ்சதுல இருந்து 90 நாட்கள்ல வெளியிடப்படும். ஓகேங்களா? ஒரு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 10,000 காலி பணியிடங்களுக்கு குரூப் 4ல மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. TNPSC உடைய தலைவர் அவர்கள் பிரபாகர் அவர்கள் விரைவில் நமக்கு ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் மதிப்பெண், இது வந்து பாத்தீங்கன்னா கல்வி வல்லுநர்களால் ப்ரிடிக்ட் செய்யப்பட்ட கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்க இந்த மதிப்பெண்கள் இருந்தா எனக்கு வேலை கிடைக்குமா, என்னை வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க என்ன கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக இதுல இருந்து ஒரு 3 மதிப்பெண்கள் 5 மதிப்பெண்கள் குறைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர, அதிகரிச்சாலும் ஒரு 3 மதிப்பெண்கள் மட்டும்தான் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கே தவிர 100% அடிச்சு சொல்றேன், உங்களை கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. நீங்க கவலையப்பட வேணாம். நீங்க கவுன்சிலிங்க்கு உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உங்க தயாராகிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் விஏஓ கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 150. ஸோ விஏஓக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 145, பிசி முஸ்லீமுக்கு 140, எம்பிசிக்கு 135, எஸ்சிக்கு 130, எஸ்சிஏக்கு 125, எஸ்டிக்கு 120ங்க. சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தா விஏஓக்கு ஜென்ரலுக்கு 130. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 151, பிசிக்கு 144, பிசி முஸ்லீமுக்கு 139, எம்பிசிக்கு 134, எஸ்சிக்கு 129, எஸ்சிஏக்கு 124, எஸ்டிக்கு 120ங்க. சேஃப் ஜோன் அப்படி பார்க்கலாம் 135ங்க. ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப forest watcher, forest guard, so இந்த மாதிரி கேட்டகரியில் வர நிறைய பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே இந்த கேட்டகரி தான். ஸோ ஜென்ரலுக்கு 145, பிசிக்கு 139, பிசி முஸ்லீம் 133, எம்பிசி டிஎன்சி 130, எஸ்சி 126, எஸ்சி 120, எஸ்டி 118, safe zone 120ங்க. Typist category நீங்க வரப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 140, பிசிக்கு 135, பிசி முஸ்லீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 124, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 116, சேஃப் ஜோன் 130ங்க. ஸ்டெனோடைபிஸ்ட் கேட்டகரிக்கு நீங்க வரப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 135, பிசிக்கு 133, பிசி முஸ்லீம்க்கு 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 127, எஸ்சிக்கு 120, எஸ்சிஏக்கு 118, எஸ்டிக்கு 115, சேஃப் ஜோன் 120ங்க. அடுத்து பிஎஸ்டிஎம் உங்க கையில இருக்கு எல்லா சான்றிதழ்களும் ஒன்னாவதுல இருந்து 12ஆம் வகுப்பு வர 10ஆம் வகுப்பு வர படித்த சான்றிதழ்கள், ஒன்னாவது எங்க படிச்சீங்க, ரெண்டாவது எங்க படிச்சீங்க, மூணாவது எங்க படிச்சீங்க, எங்கெங்க பள்ளி மாறினாலும் சரி, அதுக்கு பிஎஸ்டிஎம் தயவு செய்து நீங்க வாங்கினா மட்டும்தான் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள். இல்லைன்னா பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் கேண்டிடேட் நீங்க கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலுக்கு 120, பிசிக்கு 118, பிசி முஸ்லீம் 115, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 110, எஸ்சிக்கு 108, எஸ்சிக்கு 107, எஸ்டிக்கு 105, சேஃப் ஜோன் 105ங்க. எஸ் சர்வீஸ்மேன், டிரான்ஸ்ஜெண்டர், டெஸ்டிடியூட்டோ, என்சிசி, ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி கேட்டகரியில் வர எல்லாத்துக்குமே கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஜென்ரலுக்கு 118, பிசி 115, பிசி முஸ்லீம் 110, எம்பிசி மற்றும் டிஎன்சி 108, எஸ்சிக்கு 105, எஸ்சிக்கு 100, எஸ்டிக்கு 100, சேஃப் ஜோன் 100 எடுத்தாலே போதும். ஓகேங்களா? சேஃப் ஜோன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா சேஃப் ஜோன் நான் இப்போ சொல்ல போறேன். ஓகேங்களா? ஓவராலா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே. ஓகேங்களா? ஜென்ரலுக்கு பாக்குறப்ப 135, பிசிக்கு 130, பிசி முஸ்லீம் 130, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 125, எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா 120, எஸ்சிஏக்கு 120, எஸ்டிக்கு 115. ஸோ இந்த கட் ஆஃப் இருந்துக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கவுன்சிலிங் நீங்க இப்போ இருந்தே தயாராகிக்கலாம். உங்களுடைய சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, கவுன்சிலிங் உங்க பேர் கண்டிப்பா கிடைக்கும். நன்றி. மீண்டும் வர அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.